Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic, நமக்கு இன்னைக்கு இலக்கணமும் எழுத்து அப்படின்றத பார்க்க போகிறோம். இலக்கணம் நம் கருத்தையோ விளக்கத்தையோ மற்றவருக்கு தெரிவிக்க உதவும் மொழி ஆகும். மொழி பேச்சு மொழி, எழுத்து மொழி என இரு வகைப்படும். மொழியை பிழையில்லாமல் பேசவும் எழுதவும் துணை புரிவது இலக்கணம். நம்ம ஒரு கருத்தையும் விளக்கத்தை பற்றி சொல்கிறது தான் வந்து மொழி. அதில் வந்து பேச்சு மொழி இருக்குது, எழுத்து மொழின்னு ரெண்டு வகைப்படுது. அதை வந்து பிழை இல்லாமல் பேசவும் எழுதவும் துணை புரிவது யார்? இலக்கணம். எழுத்து ஒரு மொழியை பிழையின்றி எழுதுவதற்கு எழுத்துக்கள் பெரிதும் உதவுகின்றன. எழுத்துக்கள் உயிரெழுத்து, ஆயுத எழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து என நான்கு வகைப்படும். ஒரு எழுத்துனா என்ன? ஒரு மொழி இருக்குது, அதை வந்து பிழை இல்லாமல் எழுதுறதுக்கும் பெரிதும் உதவுது. எழுத்துக்கள் வந்து உயிரெழுத்துக்கள், ஆயுத எழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து என்று நான்கு வகைப்படும். உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, அது எல்லாருக்குமே தெரியும். ஆலிருந்து ஔ வரை. ஆயுத எழுத்து ஒன்று அக்கு, மெய்யெழுத்துக்கள் இக்கு இங்கு இது சொல்லுவோம் பதினெட்டு. உயிர்மெய் எழுத்துக்கள் அதை மொத்தத்து இரநூத்தி பதினாறு. இந்த நான்கு வகையையும் சேர்ந்த எவ்வளோ மொத்த எழுத்துக்கள்? இரநூத்தி நாற்பத்தி ஏழு. உயிரெழுத்து ஆ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. ஆயுத எழுத்து அக்கு ஒன்று. மெய்யெழுத்து இக்கு இங்கு இச்சு இஞ்சு இட்டு இன்னு இத்து இன்னு இப்பு இம்மு ஈயு இர்ரு இல்லு இவ்வு இழு இல்லு இர்ரு இன்னு. இதில் வல்லினமெய், மெல்லினமெய், இடையினமெய்ன்னு மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. வல்லினமெய்னா என்ன? இப்போ வந்து சொல்லுவாங்க கசட தபர ஞனன நமன எரல வழல அப்படின்னு நம்ம ஈஸியாக படிக்கிறதுக்காக சொல்கிறோம். அதை மாதிரி வல்லின மெய் வந்து இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இர்ரு. மெல்லின மெய் இன்னு இஞ்சு இன்னு இன்னு இம்மு இன்னு. இடையின மெய் ஈயு இர்ரு இல்லு இவ்வு இழு இல்லு. அதுக்கு தான் வந்து கசட தபர ஞனன நமன எரல வழல ஈஸியாக புரியும். உயிர் மெய் எழுத்துக்கள் உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்த்து வருவது உயிர்மெய் எழுத்தாகும். எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, இத்து அப்படின்றது மெய்யெழுத்து கூட்டல் ஆ அப்படின்றது உயிர் எழுத்து. அப்போ ரெண்டுமே சேர்ந்தா என்ன ஆகுது? உயிர் மெய் அப்படின்ற எழுத்து வருது. தா இட்டு அப்படின்றது மெய்யெழுத்து, ஈ அப்படின்றது உயிர் எழுத்து, ரெண்டுமே சேர்ந்தது தான் உயிர் மெய் எழுத்து டி. இல்லு ப்ளஸ் ஏ லே, இவ்வு ப்ளஸ் ஏ வே. இதை வந்து இப்படி கூட நம்ம சொல்லலாம். இன்னு கூட்டல் உ நு, இல்லு கூட்டல் ஈ லீ அப்படின்னு.
நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம என்ன பார்க்குறோம்? உயிர் மெய் எழுத்துக்கள். நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, ஆலருந்து ஔ வரை வந்து உயிர் எழுத்துக்கள், இக்கு இங்கு இந்த இன்னு வரை வந்து மெய் எழுத்துக்கள். இப்போது காங்காச்சா இந்த ஃபுல்லாக வந்து நம்ம உயிர்மெய் எழுத்துக்கள் நம்ம இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் பார்த்தோம் இல்லையா? இதை தான் வந்து பின்னாடி கொடுத்துருக்காங்க, இரநூத்தி நாற்பத்தி எழுத்துக்கள் மொத்தம். புரிஞ்சுதா சில்ட்ரன்? ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.